வடக்கு பார்த்த அருமையான வாஸ்து வரைபடம். ஸோ பிளான் அமைக்கும் போது நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னென்ன அப்படின்னா, ஈசான மூலை முன்புறத்தில் வரும் வடக்க பார்த்த வீட்டிற்கு borewell, மழைநீர் சேகரிப்பு, sump, septictank கும் முன்னாடி வந்துடும். 4 நண்பர்கள் ஃப்ரண்ட்லேயே வடக்க பார்த்த வீட்டிற்கு வருவார்கள். ஸோ கடகம், விருச்சிகம், மீனராசிக்காரர்களுக்கும் 5, 14, 23ஆம் தேதி பிறந்தவர்களுக்கும் வடக்கு திசை தலைவாசல் வைத்து வீடு கட்டலாம். ஸோ இந்த அமைப்பு வந்து நாங்கள் வந்து எப்படி சார் தெரிஞ்சுக்கிறதுனா, உங்கள் ஜாதகம், அதாவது KJC 10 குளிபொருத்தம் பார்த்து, ஜாதகம் பார்த்து, குளிபொருத்தம் பார்த்து, 4 மூலைகள் தெளிவுபட இன்னர் அவுட்டர் மெஷர்மெண்ட் பார்த்து வரைபடம் திருத்தமும் பண்ணுறோம், புதிதாக அமைத்தும் கொடுக்குறோம். ஸோ தேவைப்படுறவங்க இது மாதிரி கன்னி மூலையில் பெட்ரூம், வாயு மூலை ஒரு பெட்ரூம், அட்டாச் டாய்லெட் வச்சு, ஸோ எல்லாமே அதற்குண்டான வாயு மூலையில் கொடுத்துருக்கோம், அக்னி மூலையில் கிச்சன் கொடுத்துருக்குறோம். 31.5க்கு 45, 177 குழி, 11 பொருத்தத்தில் 11 பொருத்தம் உள்ளது. கருடமனை வயது பொருத்தம் 79 தான். பெஸ்ட்டு பிளானுங்க. இது மாதிரி பிளான் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.